Hi, Tamil new syllabus P Y Q பார்த்துட்ருக்கோம். ஸோ நம்ம இப்போ பார்க்குறது ரகர ரகர வேறுபாடு. ஆல்ரெடி நம்ம என்ன பண்ணோம், லகர லகர ழகர மூணு லா பார்த்துட்டோம், நாவும் பார்த்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ பார்க்குறது ரா ரா வேறுபாடு. ஃபர்ஸ்ட் ஒன், ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. ஸோ இங்கே வந்து அந்த ஸ்பெல் பண்ணுற அந்த ஒலி வேறுபாடு இருக்கிறது கரெக்டாக இருக்குதுன்னு கேட்டிருக்காங்க. ஆறு நதி, ஆறு நதி. ஸோ நமக்கு ஆறுன்னும் போது நம்ம சிக்ஸையும் குறிக்கும், ரிவர் நதியும் குறிக்கும். என்ன கொடுத்துருக்காங்க ஆப்ஷனில் பாருங்கள். அடுத்து விரை விரை. ஸோ ஃபர்ஸ்ட் இருக்க விரை விதையை குறிக்குது, சீடை குறிக்குது. இன்னொரு விரைனா மறத்தல், விரை மறத்தல். பிழையற்ற தொடர். ஆயிஷா பூக்களை பறிக்க முயன்றாள். ஸோ இங்கே நமக்கு வந்து பறிக்க அந்த ஸ்பெல்லிங் தான் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. பறிக்க, இது பாருங்க, இது ராங்காக இருக்குது, இதுலேயும் ராங்காக இருக்குது. இங்கே முயற்சித்தால்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து முயன்றாள், அதுதான் வந்து கரெக்டு. ஸோ ஆயிஷா பூக்களை பறிக்க முயன்றாள். நெக்ஸ்ட் ஒன், பறவை பறவை. இது நிறைய தடவை கேட்டிருக்காங்க, புக் பேக்கில் இருக்கிறது தான். ஸோ இந்த பறவை வந்து கடலை குறிக்கிறது. ஏன்னா பறந்து விரிந்து இருக்கிறதால் கடலை வந்து பறவை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது பறவை பேர்ட், பேர்டுக்கு இன்னொரு பேர் புல். ஸோ இந்த புல்னா நம்ம கிராஸை குறிக்கும். ஸோ எந்த இல் இருக்குன்னு பாருங்க. அடுத்து ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. வரி தொடர். ஸோ வரி ஒரு சென்டென்ஸ், வரி சொல்லுவோம்ல, அதுதான் தொடர். பெரு பெரு. ஸோ இங்கே பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் இருக்க பேரு பெரிய செயல், இன்னொரு பேரு மதிப்பு பெரு. பெரிய செயல், மதிப்பு பெரு. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு. பரி பரி. இவங்க பரி. ஃபர்ஸ்ட் இருக்க பரினா இறங்கு, இன்னொரு இருக்க பரினா அபகரி. அவங்ககிட்ட இருந்து பறிச்சிரு, கொள்ளையடிச்சிட்டாங்க, பறிச்சிட்டாங்கன்னு சொல்லுவோம், அந்த அபகரி. இறங்கு அபகரி. நெக்ஸ்ட் ஒன், பழந்தமிழர்கள் அறம் வழியாக போர் செய்யும் அறம் போன்ற கூர்ந்த மதிவுடையவர்கள். ஸோ இங்கே என்னன்னா ஃபர்ஸ்ட் இருக்க அறம் என்னன்னா நீதி, அந்த மீனிங், அறநூல்கள் சொல்லுவோம், நீதி நூல்கள், அந்த அறம். இது என்னன்னா நமக்கு ஒன் ஆஃப் the ஒரு டூல், அவங்க வச்சிருக்க அந்த வாள் கத்தி அதை மாதிரி வந்து அவங்க வந்து கூர்ந்த ஷார்ப்பாக இருக்கிற ஒரு டூல். ஓகேவா, அறம். ஸோ ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து நீதின்னு வரும்போதே நமக்கு இந்த அறம் வந்துடும். ஓகேவா? ஸோ நமக்கு வந்து ரெண்டுமே வந்து மாற்றி மாற்றி கொடுப்பாங்க. எது வந்து இப்போ இதுலேயே பாருங்க அறம் அறம் தான் இருக்குது. பட் ஃபர்ஸ்ட்டுக்கு எது வரும் அதை பார்த்துட்டு மேட்ச் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு கூரை கூரை. ஸோ ஃபர்ஸ்ட் இருக்க கூரை வீட்டின் கூரை, வீட்டு மேலே ஓடு கூரை, ஓலை வந்து கூரை போடுறாங்க அந்த கூரை. அடுத்து இருக்கிறது புடவை. இறங்கு இறங்கு. இறங்குன்னா கருணை காட்டு, அவங்க மேலே கருணை காட்டு, இறங்குதல். இன்னொரு இறங்கு வந்து கீழே வா.
இரத்தல், இரத்தல். ஸோ ஃபர்ஸ்ட் இருக்க இரத்தல் என்னன்னா கையேந்துதல், இன்னொரு இரத்தல் மரணம். ஸோ இது வந்து யாசகம் பெறுறது அந்த இரத்தல். இந்த இரத்தல் ரா வந்தா மரணம். இலக்கிய மன்ற விழாவில் முகிலன் சிறப்பாக உரை ஆற்றினான். ஸோ எந்த உரைன்னு பாருங்க. உரையாடல் போது நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் வரும்ல அந்த ரா தான் வரும் உரை. இந்த உரைன்னு என்ன மேல் உரை, கவரை வந்து குறிக்கிறது. ஸோ அது வராது. அருந்து, அருந்து, அருந்து ஃபர்ஸ்ட் இருக்க அந்த ரூ வந்து குடி, குடிக்கிறது. இன்னொரு அருந்தா துண்டு பட்டு, அருந்துருச்சு, கயிறு அருந்துருச்சுன்னு சொல்லுவோம்ல, அந்த துண்டு பட்டு கட்டானது தான் வந்து இந்த ரூ வரும். குடிக்கிறது, ட்ரிங்க் பண்றதுன்னு சொல்லும் போது ரூ எந்த ரூ வருதுன்னு பாருங்க. உரி, உரி. ஸோ ஃபர்ஸ்ட் இருக்க ரீ வந்து கழற்று, அடுத்த உரி தூக்கு, அடுத்த உரி தூக்கு. கூரை, கூரை பார்த்துட்டோம். வீட்டின் கூரை புடவை. எரி சாரி ஏரி, ஏரி. ஸோ ஃபர்ஸ்ட் இருக்க வந்து ஏரி நீர்நிலையை குறிக்கிறது, லேக்கு அதெல்லாம் அந்த ஏரியை குறிக்கிறது. இன்னொரு ஏரி மேலே ஏறி வா, மேலே ஏறு. நெக்ஸ்ட் ஒன் பொரித்தல், பொரித்தல். ஃபர்ஸ்ட் இருக்க பொரித்தல் வறுத்தல், நம்ம ஃப்ரை பண்ணுறோம் அந்த மீனிங். இன்னொரு பொரித்தல் கல்லில் எழுத்து பொறித்தல், கல்லை வந்து எழுத்தை வந்து பொதி பொறிக்கிறது, செதுக்கிறதுன்னு சொல்லுவோம், அதை பொறிக்கிறது, பொரித்தல். வெறு, வெறு. ஸோ ஃபர்ஸ்ட் இருக்க வெறு அச்சம், இன்னொரு வெறு வெறுப்பு. நெறி, நெறி. நெறி நெருக்குதல், இன்னொரு நெறி வழி, நெறி நெறிமுறை சொல்லணும், வழிமுறை. இன்னும் ஃபர்ஸ்ட் இருக்க நெறி நெருக்குதல். பறவை, பறவை. கட கடல், புல். இங்கே பறவை பறவை நிறைய ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. கடல், புல். மயங்கொழி பிழையற்ற தொடரை கண்டறி. பேச்சு மொழி சிறப்பாக அமைய குரல் ஏற்றத்தாழ்வு அவசியம். இது நல்லா தெரியுது நமக்கு. குரல், குரல்ன்ற போது எந்த ரா வருதுன்னு பாருங்க, இதுதான் வரும். ஸோ இப்போ இது ராங்கு, இதுவும் ராங்கு. இங்கே குரல் கரெக்டாக இருந்தாலும் சிறப்பாக, சிறப்பு ஸ்பெல்லிங் தவறாக இருக்குது, கரெக்டாக. ஸோ இப்போ டி மட்டும் தான் நமக்கு வந்து கரெக்டாக கொடுத்துருக்காங்க. பறந்து விரிந்து இருப்பதாக இருப்பதால் கடலுக்கு பறவை என்று பெயர். நான் ஃபர்ஸ்டே சொன்னல, ஸோ பறந்து, பறந்துக்கு எந்த ரா பாருங்க, அதனால தான் அதுக்கு வந்து பறவை அப்படின்னு சொல்லிட்டு பேர் இருக்கா. கரை, கரை. ஸோ ஃபர்ஸ்ட் இருக்க கரை வந்து ஓரம், கடற்கரை. கடற்கரைனா எது, இந்த ஓரத்தில் இருக்குது அந் அதுக்கு வந்து இந்த ரை தான் வரும். இந்த கரை வந்து அழுக்க குறிக்குது. கரை நல்லதுன்னு சொல்லி ஆட்ல கூட வரும்ல பாருங்க. அப்போ எந்த ரை இருக்குன்னு பாருங்க, இந்த ரை தான் இருக்கும். கூரை, கூரை. வீட்டின் கூரை புடவை. ஏரி நீர்நிலை, மேலே செல், மேலே ஏறுது. மறை, மறை. ஸோ ஃபர்ஸ்ட் இருக்க மறை தாமரை. ஸோ தாமரைக்கு எந்த ரை மாரை வருதோ அதுதான் இங்கே வரும். இன்னொரு மறைனா மறைத்தல், மறைச்சு வைக்கிறது தான் மறை.
குறை, நாயின் குறைப்பொலி, இன்னொரு குறை அளவை குறைத்தல். ஸோ ஃபர்ஸ்ட் இருக்க குறை குறைத்தல் அந்த மீனிங், இன்னொரு குறை அளவை குறைத்தல், கம்மி பண்ணுறது. பிழையற்ற தொடர். ஏரியில் குளித்துவிட்டு மலை மீது ஏறினான். ஸோ ஏரின்னு நமக்கு இந்த ரீ வரும். அப்போ இது தவறு, இங்கேயும் தவறு. ஏறினான்ற போது எந்த ஏறும்? நம்ம இப்போ தான் பார்த்தோம், ஏரினா நீர்நிலை மேலே ஏறுது. ஸோ தெரிஞ்சிச்சுன்னா இதை கரெக்டாக செலக்ட் பண்ணிடலாம், ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் கூரை, கூரை வீட்டின் கூரை புடவை. மயங்கொலி பிழையற்ற தொடர். ஒன் டூ த்ரீ சரி. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பறவையிடம் இருப்பது இறகு, கரெக்டு. பறவைக்கு இருப்பது அலகு, அது மூக்கு, அதுவும் கரெக்டு. மன்னரிடம் இருப்பது வாள். ஸோ இந்த மாதிரி லாஸ்ட் வீடியோலேயே பார்த்துருப்போம். சிவப்பு நிறத்தில் இருப்பது குருதி, இந்த ரூ வரும். அப்போ இது வந்து ராங்காக இருக்குது. ஒன் டூ த்ரீ வந்து கரெக்டாக. பறவை பறவை, கடல் பரப்பன, பரப்பன புல் என்ன கொடுத்துருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து செலக்ட் பண்ணிடுங்க. அகெயின் பறவை பறவை. ஸோ இங்கே பாருங்கள், நம்ம அப்படியே ரிப்பீட்டடாக என்ன பண்ணிட்டோம், கடல் புல் கடல் புல். பட் வந்து இங்கே ஃபர்ஸ்ட் தான் நமக்கு வந்து பேர்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ புல் ஃபர்ஸ்ட் வரணும், பறவை செகண்ட் வரணும். இப்படி கூட கண்டிப்பாக நம்மளை என்ன பண்ணுவாங்க, ட்விஸ்ட் பண்ணி விட்டுருவாங்க. ஏரி ஏரி குளம், ஃபர்ஸ்ட் இருக்க ஏரி நீர்நிலை குளம் எல்லாமே சேம் மீனிங் தான். இன்னொன்று மேலே ஏறுதல். மரம் மரம். ஸோ மரம் ட்ரீக்கு நமக்கு எந்த ரா வரும் கரெக்டாக தெரியும், ஓகேவா? ஸோ தாவரம். அப்போ இன்னொரு மரம் வந்து வீரம், அதுதான் வீரம். குரங்கு குரங்கு, ஃபர்ஸ்ட் இருக்க குரங்கு மங்கியை சொல்றது, வானரம். அடுத்த குரங்கு தொடை, குரங்கு தொடை. ஸோ இது நியூவாக இருக்க ஒரு வேர்டு, இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. குரங்கு தொடை. கூரை கூரை, வீட்டின் கூரை புடவை. பறவையிடம் இருப்பது இறகு, பறவையிடம் இருப்பது இறகு, ரா நமக்கு செகண்ட் வரும் அந்த ரா. சரியான தொடர் அறம் செய்ய விரும்பு. ஸோ நம்ம ஆத்திச்சூடி படிச்சிருக்கோம்ல, அறம் எந்த ரா வருதுன்னு பாருங்க, இது தவறு. விரும்புக்கு எந்த ரூ வருதுன்னு பாருங்க, ஓகேவா? இதுவும் தவறு, இங்கேயும் தவறு. பி தான் கரெக்ட் ஆன்சர். ஏரி ஏரி, மரத்தில் ஏறினான், ஏரியில் குளித்தான். ஸோ இங்கே கொடுத்துருக்குல வந்து எது கரெக்டுங்கிற, மரத்தில் ஏறினான், மரத்தில் ஏறுறதுன்னும் போது இந்த ரீ வரணும். அப்போ இங்கே வந்து தவறாக கொடுத்துருக்காங்க, ஏரியில் குளித்தான், பி தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கு. தவறு தவறு தவறு, எல்லாமே ராங்காக இருக்கும். ஒன்று மட்டும் கண்டுபிடிச்சோன்னா போதும். ஸோ ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிதல் சரியான தொடர். கார் பருவத்தில் நன்றாக விளைந்தும் தானியங்களின் விலை குறையாமல் இருந்தது. பருவம் எந்த ரூ வருதுன்னு பாருங்க, இந்த ரூ வரணும். சரி, இது தவறாக கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குறையாமல் இந்த ரை இந்த ரை வரணும். இதில் வந்து தவறாக இருக்கு ரெண்டுத்துலேயுமே. அரி அரி. ஸோ ஒரு அரி வந்து திருமாலை குறிக்கிறது, இன்னொரு அரி வந்து அறிந்து கொள்ளுதல், தெரிந்து கொள், அந்த மீனிங்கில் வருது.
கூரை வீட்டின் கூரை, கூரை புடவை. சீரிய சீரிய, ஸோ சீரிய பெருமை பெற்ற, சீரிய கோபம் கொண்ட. ஓகேவா? சீரும் புலி சிங்கம் சொல்லுவாங்க, அது சீரிச்சா கோபம் கொண்ட. இன்னொரு சீரும் சிறப்பும்னும் போது பெருமை பெற்ற. சீரும் சிறப்பும் எழுதும்போது வந்து எப்படி எழுதுவோம்னா இந்த ரூ தான் எழுதுவோம். ஸோ அப்போ அதுக்கான ரீ வரும்போது இதுதான் வரும், பெருமை பெற்ற. அமைதியான உறக்கம் தேவை. ஸ்லீப் உறக்கம் எந்த ரா வருதுன்னு பாருங்க, அமைதியான உறக்கம் தேவை. பறவை பறவை, கடல் புல். உரி உரி, இந்த உரி கூட பாருங்க வித்தியாசமா இருக்கு. ஃபர்ஸ்ட் இருக்க உரி சுழற்று, அடுத்த உரி தயிர் உரி, சுழற்று தயிர் உரி. எரி எரி, எரினா தீ எரிக்கிறது. இன்னொரு எரி வந்து த்ரோ பண்றது, வீசுறது. ஸோ எரிக்கு எந்த ரீ வருது பாருங்க, வீசுறதுக்கு எந்த ரீ வருதுன்னு பாருங்க, தீ வீசு. இர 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 இறப்பு, இன்னொரு இரனா இறப்பு. ஸோ இறப்பு இரங்கல் அப்படின்னும் போது இந்த ரா தான் நமக்கு வரும். குறவர் குறவர். ஸோ குறவர்னா ஆசிரியர் ஒரு மீனிங் இருக்குது, இது நல்லா பார்த்துக்கோங்க. இன்னொரு குறவர் குறவர் குறத்தி சொல்லுவோம், அந்த ஓர் இனத்தர், அவங்க ஒரு இனத்தை வந்து சொல்றது குறவர். கரை கரை, கரைனா ஓரம், இன்னொரு கரை அழுக்கு. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, மேட்ச் it பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆற ஆற நிறைய, ஆற நிறைய, ஆற தனிய, ஆற போடு, தனியட்டும், தனிய போகிறது. ஊற நகர, ஊற சுரக்க. ஆ ஆ இ. சரி, நல்லா பார்த்து வச்சிருங்க. கரை குளக்கரை, இன்னொரு கரை கலங்கம், ஆப்ஷன் டி. கரி கழி, யானை குறை, யானை குறை, கரினா யானை. ஸோ அப்போ வந்து ஆப்ஷன் ஏ தான் வந்து வரும். கரை கரை, எல்லை மாசு, ஓரம் எல்லை பார்டர் எல்லாமே ஒன்று தான். ஸோ இன்னொரு கரை மாசு அழுக்கு. மாறி மாறி. ஸோ ஃபர்ஸ்ட் இருக்க ரீ வந்து மழையை குறிக்கிறது, இன்னொரு மாறி வேறு, மாறி மாறி இருக்குது, வேறு வேறு இருக்குன்னு சொல்ல அந்த வேறு. அரி திருமால் அரி தெரிந்து கொள். அரை பாதி, அரை அரைதல். ஸோ இந்த அரை என்னன்னா பாதி, ஆஃபை குறித்தி. இதுன்னா இப்போ நம்ம கன்னத்தில் யாருன்னா அரைஞ்சிட்டாங்கன்னு சொன்னால் அரைதல், அந்த மீனிங்கில் வருது. கரி கரி, யானை கறி, காய்கறி, வெஜிடபிள்ஸுக்கு இன்னொன்று தான் கறின்னு ஷார்ட்டாக சொல்கிறாங்க. கறி வந்து யானை.
மறை, மறைமான், மறை வேதம். ஸோ மறை தாமரையும் பார்த்தோம் கரெக்டாக. ஸோ மறை வந்து மான் இன்னொரு மீனிங்கும் இருக்குது. அடுத்து அறை, அறை கட்டப்பட்ட பகுதி ஒன்றில் பாதி. இது இந்த அறை என்னன்னா ரூம், ரூமை குறிக்கிறது, கட்டப்பட்ட பகுதின்னு கொடுத்துருக்காங்க. இந்த அறை ஒன் பை டூ, ஒன்றரை பாதி ஆஃப்ல அந்த மீனிங். செரு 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 செருக்கு சண்டை, இன்னொரு செரு வயல். தமிழ் மொழி ஐநூறு ஒலிகளை கொண்டுள்ளது. அரை பாதி, அரை அரைதல். ஓகே, ஸோ இதோட நம்ம என்ன பார்த்துருக்கோம்? ரா ரா வரிசையில் இருக்க மயங்கொலியில் கம்ப்ளீட்டட். ஸோ மூணுமே வந்து பார்த்துட்டோம். அடுத்து வந்து நியூ டாபிக் எடுத்து அதில் இருக்க பிஒய்க்கு வந்து என்ன பண்ணலாம், அனலைஸ் பண்ணலாம். Thank you.